2026 வருஷம் பொங்கல் ரிலீஸ் ஆன படங்கள்ல என்னென்ன அந்த படங்களோட ஹிட் ஆர் ஃபிளாப், அதை விட ரொம்ப முக்கியமாக அந்த படங்களை இந்த வீடியோவில் ஹிட் வரிசையில் கவுண்டும் பேசிக்கல பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம Upcoming STAARரோட பொங்கல் கவுண்டரில் என்னென்ன படங்கள் என்னென்ன கவுண்டர் பிடிச்சிருக்கிறத போய் பார்த்துருவோம். நம்ம கவுண்டில் எட்டாவது இடத்துல பார்க்க போகிற படம், அந்த படத்தோட பேர் எனக்கும் வாயில வரல, அது சொன்னால் உங்களுக்கு புரியுமான்னு தெரில. BMWன்ட்டு ஷார்ட்டாக வச்சிருக்காங்க. பாரத மகிஷாலியா வாக்கா காக்கா ஏதோ ஒன்று வச்சிருக்காங்க, விட்டுருங்க, வாயில வரல. இந்த படத்தோட பெரிய ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா நம்ம மாஸ் மகாராஜா ரவிதேஜா தான் இந்த படத்தோட ஹீரோ. ஹீரோனி பார்த்தீங்கன்னா ஆஷிகா ரகுநாத், அப்புறம் டிம்பிள் ஹயாத். ஏன்னா அங்கெல்லாம் தெலுங்குல பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹீரோனி இல்லாமல் படம் நடிக்க மாட்டேன்வாங்க ஹீரோஸ். இந்த படத்தை கிஷோர் திருமலான்ற ஒரு டேரக்ட் பண்ணியிருந்தாரு. ரவிதேஜாக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக அங்கே ஹிட்டே இல்லை. அதுக்கு மத்தியில் இந்த படம்னாச்சும் நல்லா ஹிட் ஆகும்னு பார்த்தா இதை வச்சு செஞ்சு வச்சிட்டாங்க ரிவ்யூ. பொங்கல் என்னோ 15ஆம் தேதி தான், ஆனால் இந்த படம் 13ஆம் தேதி ரிலீஸ் ஆயிடுச்சு. படம் வந்து ஒரு படுமட்டமான ரிவ்யூவில் போயிட்டு இருக்கு. அதை தாண்டி இந்த படத்துக்கான புக்கிங் ரெஸ்பான்ஸ் எல்லாமே வந்து சுமாராக தான் இருக்கு. ரவிதேஜாவோட டவுன்ஃபால் அப்படின்ற மாதிரியான இந்த படம் வந்திருக்கு. ஸோ இந்த பொங்கலுக்கு ரொம்ப ஒரு ஃபிளாப்பான படம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம ரவிதேஜாவோட BMW படத்தை தான் சொல்லி ஆகணும். நம்ம இந்த பொங்கல் படங்களை கொண்டு வரல ஏழாவது இடத்துல பார்க்க போற படம் ராஜா சாப். ராஜா சாப் படம் நம்ம பிரபாஸ் ஹீரோவா நடிச்சிருக்காரு, நிதி அகர்வால் ஹீரோவா நடிச்சிருக்காங்க. படத்தை மாருதின்ற ஒரு டைரக்ட் பண்ணிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு படமா இருந்தாலும் நம்ம Prabhas pan India hero, so pan India படமா தான் வருது. நம்ம லாஸ்டா பார்த்த ரவிதேஜா படத்துக்கு 40 கோடி பட்ஜெட், கிட்டத்தட்ட ஒரு 10% கிட்ட தான் கவர் பண்ணிருக்காங்க வைங்களா. இந்த படத்துக்கு 400 கோடி பட்ஜெட், ஆனா படம் 150 200 கோடிலாம் வந்துச்சு. அது எல்லாம் சொல்லியிருந்தாலும் இது எப்படி பார்த்தாலும் நம்ம ரவிதேஜா படத்துக்கு மேல தான் அந்த ஒரு தோல்வின்னு சொல்லி ஆகணும். இது எப்படி பார்த்தாலும் நம்ம ரவிதேஜா படத்தோட தோல்விக்கு மேல தான் இந்த படம் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஆக்சுவலி ராஜா சாப்பே நல்லா இருக்குன்னா அப்ப ரவிதேஜா படம் எப்படி இருக்குன்னு பாத்துங்க. எனவே இந்த ராஜா சாப் படத்தை பத்தி நம்ம வீக்லி டாப் 10லயே பேசியிருப்போம். படம் வேற லெவலில் எஃபைட்டை காட்டுறேன் அதை காட்டுறேன்னு சொல்லிட்டு கதையை காட்டுங்கடான்ற மாதிரி தான் நம்ம பிரபாஸ் படம் கதற விட்டுக்கிட்டு இருக்கு. இந்த படம் நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஓவரா செல்ஃப் எடுக்காம டோட்டலா வாஷ் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அங்க தெலுங்கு பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு அப்படி இப்படி ஓடிச்சு. ஆனா அது பிரபாஸோட வால்யூமுக்கு செட் ஆகுது. அதை தாண்டி இந்த படத்தோட பட்ஜெட் வால்யூமுக்கு செட் ஆகுது. ஏன்னா படத்தோட பட்ஜெட் 400 கோடி. ஆக்சுவலி படம் ஓப்பனிங் கலெக்ஷன் தான் எடுத்திருக்கு. இதுக்கு மேல கலெக்ஷன் எடுக்க வாய்ப்பு இல்லை, கடையை மூட்ட வேண்டியதான்ற மாதிரி தான் நிலைமை இருக்கு. இந்த ராஜா சாப் படத்தோட பட்ஜெட்டுக்குலாம் இந்த படம் ஃபிளாப் கேட்டகரிக்குள்ள தாங்க போகுது. நம்ம பொங்கல் ஸ்பெஷல் கூட ஆறாவது இடத்துல பார்க்க போற படம் வா வாத்தியார். வரலாமா வேணாமான்ட்டு வாத்தியார் டிசம்பர் 5ல இருந்து இன்னைக்கு நாளைக்கு நின்றாங்க. கடைசியில பொங்கலுக்கு எத்தனை வந்தாங்க வாத்தியாரை. ஆக்சுவலி எல்லாம் ஒரு கரெக்டான டேட் தெரியுங்களா? ஏன்னா வா வாத்தியார்ன்ற படம் தெரியும் எம்ஜிஆர் பத்தின ஒரு கதையா இருக்கு அப்படின்றது. இங்க டிசம்பர் 24 ஒரு டெத் டே, ஸோ அதனால அதுக்கு முன்னாடி கொண்டு வரலாம்னு பார்த்தாங்க. இப்போ நம்ம எம்ஜிஆரோட பர்த்டே நாளைக்கு இருக்கு. ஸோ பொங்கலுக்கு வரது ஒரு நல்ல விஷயமா இருக்கும்னு பார்த்தாக்கா நல்ல வேளை இதை இந்த டேலாஜி கொண்டு வந்தீங்களே, ஏதோ ஒரு ரிசம்பிள் மாதிரி இருக்கும், இல்லைனா வேஸ்ட்டாக போயிருக்கும். ஆக்சுவலி என்னத்தை சொல்றது, நலன் குமாரசாமிலாம் சூது கோமி எடுத்தாரு. காதல் கடந்து போகும் படம் ஓடலனாலும் அது ஒரு யூனிக்காக பேசிக்கிட்டு இருக்கும். பட் ஆடியன்ஸ் கனெக்ட் ஆகிறதுக்கு பெருசாக வாய்ப்பு இல்லைங்க. ஆனால் இந்த வா வாத்தியார் சுத்தமாக கனெக்ட் ஆகாது. வா வாத்தியார் வராமல் இருந்திருக்கலான்றது தான் படம் பார்த்ததுக்கு அப்புறம் தோணுது. ஏன்னா இவங்க இந்த படத்தை வந்து எப்படி நம்பி எடுத்தாங்க, அதாவது எம்ஜிஆர் செத்து கிட்டத்தட்ட 38 வருஷம் ஆயிடுச்சு. எம்ஜிஆரை வச்சு ஓட்டு வாங்குறதோட அந்த ஒரு ரிசம்பலே இப்போ குறைஞ்சிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கும் எம்ஜிஆருக்கு வந்து நினைவு நாள் பிறந்த நாளுக்கெல்லாம் வந்து நிறைய மக்கள் வந்து செலிப்ரேட் பண்றாங்க. அது 90ஸ்லாம் ரொம்ப எக்கச்சக்கமாக இருந்தது. இப்போ ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டு வந்துச்சு. 2000 டைம்லலாம் கூட ஓரளவுக்கு இருந்தது. ஆனால் இப்போ ரொம்ப கம்மியாயிடுச்சு. இந்த டைம்ல இந்த படம் தேவையில்லைங்க. இது 90ஸ்லாம் வந்துருந்தா கண்டிப்பாக ஓடி இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த மாதிரி படம் எடுத்துக்கூடாது. ஏன்னா கதைக்குள்ள சூப்பர் ஹீரோவா இல்லை வேற ஏதாச்சான்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்களை குழப்பி இழப்பி ஒரு மாதிரி பண்ணி வச்சிட்டாங்க. ஆக்சுவலி இது நல்ல கதைன்றதே வந்து எனக்கு தெரிஞ்சு 90s 2000 வந்ததா. ஏன்னா இன்னைக்கு எம்ஜிஆரை பற்றி சொன்னாக்கா பார்க்கறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இவங்க சொல்ற அந்த டாபிக் அந்த சில விஷயம் படமே தண்டமா இருக்குங்க. ஆனால் ஒன்று சொல்லிக்கலாம், நம்ம கார்த்திகோட படம்லாம் ஃபிளாப் ஆச்சுன்னா அடிமட்டமாக ஃபிளாப் ஆகும் பார்த்தீங்களா. ஆக்சுவலி உட்காரவே முடியாது. நிறைய படங்கள் இப்போ நம்ம ஜப்பான்லாம் பார்த்துருப்போம், ஏன்டா எல்லாம் படம் எடுத்து வச்சிருக்கீன்ற மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த வாவாத்தியார் பரவாயில்லன்னு சொல்லாமே தவிர மற்றபடி படம் வேஸ்ட்டுங்க, கண்டிப்பாக வேலைக்கு ஆகாது. நீங்கள் எம்ஜிஆரோட ஒரு தீவிர ரசிகராக இருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த படம் பிடிக்கும். மற்றபடிலாம் ஒரு வாட்சரா என்னவெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா கதை ஏதோ நல்லா சொல்ல வந்திருக்காங்க, சொதப்பிட்டாங்கன்ற மாதிரி தோணலாம். ஆனால் அது எல்லாமே கண் துடைப்பு தான். ஆக்சுவலி தேவையில்லாத ஆணிங்க இந்த வாவாத்தியார். தியேட்டர்களை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஸ்கரேஜ் ஆகிட்டு இருக்கு. ஆல்ரெடியே பராசக்தி இருக்கிறனால இந்த படத்துக்கு தேட்டர் தராமல் இருந்தாங்க. இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் அது கூட தரமாட்டாங்கடான்ற அளவுக்கு தான் இருக்கு. நெக்ஸ்ட் வீக்லாம் நல்ல படம் வந்துன்னா இந்த படம் வாஷ் அவுட் ஆனாலும் ஆச்சரியப்படலைங்க. ஆனால் அப்படி பண்ண மாட்டாங்க. என்ன பண்ணுறது, என்ன நிறைய கடன் அது இதெல்லாம் இருந்தது, கோர்ட்டு கிட்டலாம் போச்சு. ஐயோ இதுக்காடா இவ்வளோ வேலை பார்த்தீங்க போங்க. தெலுங்கு சைடில் பொங்கலுக்கு பிரபாஸ் நம்ம ரவி தேஜாலாம் கொடுக்கலாம், தமிழ் பொங்கலை மட்டும் நாங்கள் விட்டுருவோமான்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் ஒரு படம் கொடுத்து வச்சிருக்காரு. அப்படி தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு. நம்ம வாவாத்தியாரோட இட்டு வெட்டிக்காக சொல்லணும்னா கண்டிப்பாக வந்து ஃபிளாப் ரேஞ்சில் தாங்க போய் முடியும். ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சம் ஆவரேஜ் வரும். ஹிட்டுலாம் சான்ஸே இல்லை, கண்டிப்பாக வர வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா பொங்கல் இப்போ தான் வந்திருக்கு, படம் ரிலீஸ் ஆகி 2 நாள் தான் ஆகிருக்கு. அதுக்குள்ளே சொல்கிறேன்னா இந்த படத்தை பார்த்தாச்சு, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகுதுங்க ஆடியன்ஸுக்கு. நம்ம கவுண்டில் 5வது இடத்துல பார்க்க போகிற படம் நரி நரி நடுமுனா மருவாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். நம்ம ஷர்வாந்த் நடிச்சிருக்காரு. ஷர்வாந்த் உங்களுக்கு தெரியும், தமிழ்லேயே ஒரு சில படங்கள் பண்ணியிருக்காரு. எங்கேயும் எப்போதும் ஜெய் படம் ஒன்று இருக்குல்ல, அதில் செகண்ட் ஹீரோவா இருப்பார்ல, அவர் தான். சம்யுக்தா ஹீரோயினா பண்ணியிருக்காங்க. ராம் அபுராஜா இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இது ஒரு தெலுங்கு படம். தெலுங்குல இது ஒரு சின்ன படமா வந்திருக்கு. ஓரளவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் எடுத்துட்டு இருக்கு. ஆக்சுவலி பெருசா உங்களுக்கு பட்ஜெட் கிடையாது, பெருசா பாக்ஸ் ஆஃபீஸும் கிடையாது. ஆனால் படம் ரேஞ்சில் பார்க்கும்பொழுது இந்த படம் வந்து ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் ஓரளவுக்கு கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அதனால தான் நம்ம வந்து ரவி தேஜா படம், பிரபாஸ் படம், நம்ம கார்த்தி படம்லாம் ஒரு பெரிய படம். ஆனால் படம் வந்து செல்ஃப் எடுக்கல. ஸோ அதுக்கு மத்தியில் ஒரு படமா ஜெயிச்சிருக்குன்றனால இந்த படத்தை நம்ம கொஞ்சம் டாப் கவுண்டரில் கொடுத்துருக்கோம். நம்ம கவுண்டரில் 4வது இடத்துல பார்க்க போற படம் அனகனா ஒக்கராஜு. இந்த படத்துல நவீன் பொலிஷெட்டி ஹீரோயினா பண்ணியிருக்காரு. மீனாட்சி சௌத்ரி அப்புறம் இன்னொரு ஹீரோயின் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை மாரின்ற ஒரு டைரக்ட் பண்ணியிருக்காரு. இது ஒரு தெலுங்கு படம் தான். இந்த அனகனா ஒக்கராஜுல கொஞ்சம் பாட்டு லைட் ஆயிடுச்சு. ஏன்னா மீனாட்சி சௌத்ரி நேரம் நல்லா இருங்க. லாஸ்ட் இயர் கூட வெங்கடேஷ், ஐஸ்வர்யா ராஜேஷ் அப்புறம் நம்ம மீனாட்சி சௌத்ரிக்கு வந்து அங்கே சங்கராந்திக்கு ஒரு படம் கொடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட 300-350 கோடி நம்ம வெங்கடேஷோட லைஃப் ஹிஸ்டரியே ஒரு மிகப்பெரிய வெற்றியாச்சு. அந்த மாதிரி இந்த அனகனா ஒக்கராஜும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன படம் தான், ஆனால் ஒரு செம்ம பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்திருக்கு. ஆக்சுவலி மீனாட்சி சௌத்ரிக்கும் பொங்கலுக்கும் ஒரு செம்ம லக்கு இருக்கு போல இருக்கு. அதுவும் தெலுங்கு படத்துக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்காங்க அவங்களோட லக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து 100 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் மேலே கலெக்ட் பண்ணணும்னு தோணுது. இந்த அனகனா ஒக்கராஜு படத்தோட ஹிட் வெட்டிக்கா கேட்டீங்கன்னா ஒரு சூப்பர் ஹிட் சொல்லலாங்க. தாராளமாக சூப்பர் ஹிட் சொல்ற அளவுக்கு வந்துடும். நம்ம பொங்கல் ஸ்பெஷல் கவுண்டர்ல 3வது இடத்துல பார்க்க போற படம் பராசக்தி. பராசக்தி படத்தை நம்ம வீக்லி டாப் 10 பார்த்துட்டோம். ஆக்சுவலி சொல்ல வந்த கதையை ஒழுங்கா சொல்லாம என்னென்னவோ இவங்க உள்ளுக்குள்ள அடைச்சி வச்சு சொல்லியிருக்காங்க. அவங்க இந்தி திணிப்பை பத்தி பேச வந்தாங்கன்னா இவங்க இந்த படம் தமிழ் சார்ந்த படம் அப்படி இப்படின்னு சொல்லி இவங்க இதுக்குள்ள நிறைய விஷயங்களை திணிச்சு வச்சிருக்காங்க. ஆக்சுவலி டிஎம்கே நல்லவங்க, காங்கிரஸ் கெட்டவங்க, இந்தி திணிப்பு எப்படியாப்பட்டது. ஆனா பிஜேபி பத்தி ஒரு குறையும் சொல்ல, அதனால தான் ஒரு சென்சார் வந்துச்சு போல.
அது மட்டும் இல்லாமல் எல்லா ஊருக்காரங்களும் வந்து தமிழுக்கு பாடுபட்டாங்க. இதை கண்டிப்பாக தமிழர்கள் ஒத்துக்கவே மாட்டாங்க. இதை தமிழர்கள் மட்டும் இல்லை, எந்த ஊருக்காரெல்லாம் இருந்தாலும் சரி, ஏன்டா நாங்கள் எங்களுக்கு பாடுபட்டுறோம்டா, எவன் எங்களுக்கு பாடுபடுறதுன்ற மாதிரி தான் மோஸ்ட்லி பேசுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாருமே வந்து செல்ஃபிஷாக இருக்கும். யாருக்குமே எல்லாருமே வந்து அனுசரித்து போகிறதுக்கான அந்த ஒரு மனப்பான்மை கிடையாதுனாலும் ஆக்சுவலி இந்த படத்தில் வந்து இவங்க இதை பேச வரதுக்கான விஷயம் இருக்கக்கூடாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க வந்து ஒரு தமிழ் சார்ந்த ஒரு படமாக தான் அவங்க கொண்டு வந்துடணும். தமிழ் மாநிலத்துக்கான ஒரு மிகப்பெரிய போராட்ட நாட்டை எடுத்துட்டு இவங்க ஏதோ இங்கே எல்லாருக்கும் சமரசம் பேசுகிறன்ற மாதிரி பேசுறது ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்கல. ஆக்சுவலி சமரசம் எல்லாருக்கும் இருக்கணும், எல்லாமே பேசணும். அதுக்கு ஒரு வேற கற்பனை கதை கொண்டு வந்துடணும். நீங்க தமிழ் மொழியில உயிரை விட்டவரை வந்து மையப்படுத்தி எல்லாரையும் வந்து ஒன்று சேர்த்து பேசணும்னு கண்டிப்பாக தமிழர்களுக்கு கடுப்பாக தாங்க ஆகும். சரி, அதெல்லாம் போட்டோம். இந்த படம் இப்போ பார்த்தீங்கன்னா வாவாதியருக்குலாம் தேட்டர் கொடுக்காம அப்படி இப்படின்ட்டு வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னி வரைக்கும் இதான் மெயின் ஸ்க்ரீனில் ஓடுது. அடுத்த வாரமாக ஏதாச்சும் பெரிய படம் வரலாம், இதான் மெயின் ஸ்க்ரீனில் ஓடும். ஆனால் அதுக்கு ஒரு படம் சவாலாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனிவே பராசக்தியை பொறுத்த வரைக்கும் எப்படியும் தேட்டர்கள் அவங்க கையில் இருக்குது. மோஸ்ட்லி மெயின் தேட்டரில் இவங்களை வச்சு தான் ஓட்டுவாங்க. ஏன்னா பெரிய ஸ்டார் காஸ்ட் இருக்குது, க்ரூ காஸ்ட் இருக்குது. ஆனால் எப்படி பார்த்தாலும் படத்தோட பட்ஜெட் வந்து உங்களுக்கு கிளியராக தெரியும், 150 கோடிக்கு மேலே. சிவகார்த்திகேயன் இது ஒரு ஹையஸ்ட் பட்ஜெட். அதை தாண்டி இது 250 கோடி கிட்ட வந்த படம். ஏன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இந்த படத்தை வந்து நிறைய செலவு பண்ணி எக்கச்சக்கமாக எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ 250 க்ரோர் கிட்ட வந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ரொம்ப முக்கிட்டு இருக்கு. 2 நாள் 50 கோடின்ட்டாங்க. ஆனால் அது 2 நாள் மட்டும் தான் இருந்தது. தேர்ட் டே உங்களுக்கு மண்டே வந்ததுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா முக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த பொங்கல் ஃபெஸ்டிவலில் கூட பார்த்தீங்கன்னா பெருசாக ரெஸ்பான்ஸ் வந்து ஓவராலாக இல்லை. ஆக்சுவலி அவ்வளோ தேட்டர்லேயும் இந்த படம் தான் இருக்குது. ஆனால் நிறைய தேட்டர்கள் காலியாக தான் இருக்குது. ஸோ இந்த படம் வந்து கண்டிப்பாக அடுத்த வாரம்லாம் வேற நல்ல படம் வந்துட்டுனா தேராது. ஆனால் என்ன பண்ணுறது, தேட்டரை நிறைய கொடுத்து அடுத்த வாரம் எந்த படங்களும் பெருசாக இல்லாமல் தேர வச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த படம் இருக்கிற அந்த இருப்புக்கு வந்து ரொம்ப கஷ்டங்க. ஆக்சுவலி அப்பெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆவரேஜ் படமாக பராசக்தி அமையும். ஃபிளாப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் அப்படி இப்படி எடுத்துருவாங்க. ரிவ்யூவும் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிமட்டமாலாம் சொல்ல முடியாது. ஒரு சில விஷயங்களை பாலிடிக்ஸ் பண்ணி வச்சிட்டாங்க. எனவே ஓரளவுக்கு பார்க்கணும்னா பார்க்கலாம். அதுவும் வாவாதியாரா பராசக்தியான்னு கேட்டிங்கன்னா கண்ண மூடிட்டு நான் பராசக்தி தாங்க சொல்லுவேன். வாவாதியார் பக்கம் போயிடாதீங்க. நம்ம இந்த கவுண்டில் ரெண்டாவது இடத்துல பார்க்க போகிற படம் மனசங்கர வரப்பிரசாத் காரு. இந்த படத்தில் நம்ம சிரஞ்சீவி, வெங்கடேஷ், நயன்தாரா இவங்களாம் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அனில் ரவிபுடி இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் தாங்க இந்த படத்தோட மிகப்பெரிய மாஸ். ஏன்னா விஸ்வாசம் படம் ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி துளசின்ட்டு நான் வெங்கடேஷ் நடிச்சது, அது எல்லாத்துலயுமே நயன்தாரா தான் ஹீரோயின். இங்க வெங்கடேஷ் ஸ்பெஷல் ரோல் கொண்டு வந்திருக்காரு. இவங்க எல்லாத்தையும் வச்சு இருக்கிற கதையை வச்சு இந்த கதையை ரசிக்கிற மாதிரி மனுஷன் கொடுத்து வச்சிருக்காரு பாத்தீங்களா. எனக்கு தெரிஞ்சு இவர் நம்ம தெலுங்கு அட்லின்னு சொல்லலாம் போல இருக்கு. ஏன்னா நம்ம தமிழ்ல அட்லி எப்படி ஏற்கனவே வந்த நிறைய விஷயங்களை வந்து இவர் நல்லா பாக்குற மாதிரி கொடுத்துருவா பாத்தீங்களா. அந்த மாதிரி நம்ம அனில் ரவிபுடி இங்க மனசங்கர படத்துக்கு கொடுத்து வச்சிருக்காரு. படத்தோட பட்ஜெட் கொஞ்சம் பெருசா இருந்தாலும் கலெக்ஷன் நல்லா எடுத்துட்டு இருக்காங்க. அங்க வந்து ஒரு கமர்ஷியல் ஹிட்டா இந்த படம் மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ இட்டு வெட்டிக்கு எப்பயோ சொல்லிட்டேன். நம்ம மனசங்கர வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் ஹிட். நம்ம சிரஞ்சீவிக்கு அது கூட பெருசா வராம இருந்தது. அதனால கர்ணன் தப்புனா மரணன்ற மாதிரி வேற எந்த படமும் பெருசா இங்க பெரிய ஹீரோ படம் இல்லாதனால தெலுங்குல இந்த படம் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு இப்போதைக்கு சங்கராந்தியை பொறுத்த வரைக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு பட்ஜெட்டுக்கு மேல பாக்ஸ் ஆஃபீஸ் எடுத்து இந்த படத்தை கண்டிப்பா ஹிட் லெவலுக்கு கொண்டு வந்துருவாங்க. அதுக்கு மேல கமர்ஷியல் ஹிட்டுக்கு வந்துரும். சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர்லாம் பார்ப்போம் நம்ம ஃபியூச்சர்ல வருதா இல்லையான்ட்டு. ஏன்னா படம் ரிலீஸ் ஆகி ஒரு 4 நாள் தான் ஆகுது. ஏன்னா அந்த படம் 12ஆம் தேதியே வந்துருச்சு. கிளிப் படம் நம்ம விஸ்வாசம் தாங்க. விஸ்வாசம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சீங்கன்னா தெலுங்கு வருஷத்தில் ஒரு தடவை போய் பாருங்க. ஆனால் இனிமேல் டப்பிங் பண்ணி ஏதாச்சும் ஓடிடியில் விட்டாங்கன்னா ஒரு பொழுதுபோக்கு டைம்ல கமர்ஷியல் படமா பார்த்துட்டு வர வேண்டியதான். அதுக்கு வர்த்தான ஒரு படமும் இருக்கும்னு நினைக்கிறேன். எனிவே அங்கே தெலுங்கு ஸ்டேட்ல சங்கராந்தி அலங்கரிக்கிற ஒரு படமா இந்த படம் தான் மாறி இருக்கு. நம்ம 2026 வருஷம் பொங்கல் அத்தோட சேர்த்து சங்கராந்தி இந்த ரெண்டு ஃபெஸ்டிவலையும் ஜெயிச்ச படமா பார்க்கணும்னா டிடிடி தலைவர் தம்பி தலைமையில் இந்த படத்தை தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ரிவ்யூ பார்த்தீங்கன்னா செம்ம பாசிட்டிவாக வந்துட்டு இருக்கு. எஸ்லி ஃபிலிமி அந்த படத்தை பற்றி நான் சொல்லியிருப்பேன். அந்த ஒரு கனெக்டிவிட்டியும் இந்த படத்துலையும் கொண்டு வந்திருக்காரு. ஏன்னா ஒரு சாவு வீடு ஒரு கல்யாண வீடு, இதுவே உங்களுக்கு வந்து அட்டகாசமான ஒரு காம்பினேஷன். அதில் அழகாக வந்து அத்தனை வேலையும் பார்த்து வச்சிருக்காரு. இந்த பொங்கல் ஜீவா பொங்கலுங்க. நம்ம தளபதி பொங்கல், சிவகார்த்திகேயன் பொங்கல் அது இது நினைச்சோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஜீவா பொங்கலாக மாறிடுச்சு. கார்த்தி பொங்கல் சான்ஸில் விட்டுருங்க. கார்த்தி பொங்கல்லாம் சிறுத்தையோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அலெக்ஸ் பாண்டியன் இன்னொரு படம்லாம் பொங்கலுக்கு பயங்கரமாக தாறுமாறாக பண்ணி வச்சுட்டு இருப்பாரு. ஆனால் ஜீவாக்கு இந்த தலைவர் தம்பி தலைமையில் ஒரு செம என்ன சொல்றது, ஒரு ஆள் இல்லாத ஒரு டைம்ல வந்து செம பீக் ஆக போகுது. Because இந்த படம் பராசக்தி அடிச்சாலும் ஆச்சரியப்படலைங்க. அதை தாண்டி இந்த பொங்கலுக்கு அது வருது இது வருதுன்னு ஏக்கச்சமா. இப்போ ஜனநாயகன் வந்து அது நிறைய பிரச்சனை வந்துருச்சு போயிடுச்சு, ஓகே. ஆனால் நிறைய படங்கள் வரதா இருந்தது. அதுக்கு மத்தியில் நம்ம வீக்லி டப்லேயே பேசியிருப்போம். நிறைய படங்கள் வருது வருதுனாலும் இந்த படம் வரதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா உதயநிதிக்கு க்ளோஸாக நம்மால் இருக்கிறாரு. ஸோ படம் அப்படி இப்படி இருந்தாலும் படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்கன்ட்டு ஏற்ற மாதிரி ரிலீஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் ஆடியன்ஸையும் கவர் பண்ணிடுச்சு. ஆக்சுவலி இந்த பொங்கல் ஜீவா பொங்கல் தான், தலைவர் தம்பி தலைமையில் தான் பொங்கல் நடக்க போகுது. இந்த படத்தோட ஹிட் வெட்டிக்காக கேட்டீங்கன்னா ஜீவாக்கு இப்போ மார்க்கெட் ரேஞ்செலாம் வச்சு அவருக்கு ஒரு நல்ல பட்ஜெட்டில் தான் இந்த படம் வந்திருக்கு. ஸோ மலையாள டேரக்டர், ஆனால் நம்ம ஒரு டேரக்டர் மாதிரி அதிக காஸ்ட்டும் கிடையாது, பட்ஜெட் ரொம்ப கம்மி. பட் பாக்ஸ் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 25 க்ரோர் வந்தாலும் ஆச்சரியப்பட இல்லைங்க. நெக்ஸ்ட் வீக்கில் படம் எதுவும் இல்லைனா. ஆக்சுவலி இந்த படத்துக்கு வந்து ஒரு 10-15 க்ரோர் வந்துட்டாலே வந்து ஒரு சூப்பர் ஹிட் படம் சொல்லலாம். ஒரு சூப்பர் ஹிட் வருதா இல்லை பிளாக் பஸ்டர் வருதான்னு பார்க்கலாம். அதை தாண்டி தலைவர் தம்பி தலைமையில் கண்டிப்பாக ஒரு ஹிட் படம்ன்றதுல மாற்று கருத்து இருக்காது. இனிமேங்க இந்த பொங்கல் என்னென்னவோ எப்படி எப்படியோ கற்பனை பண்ணி வச்சிட்டோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் முடிஞ்சிருக்கு. ஆக்சுவலி இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா 16 வந்து மாட்டு பொங்கல் தான். ஆனால் நம்ம தமிழ்லையும் தெலுங்குலையும் இவ்வளோ தான் படங்கள் ரிலீஸ் பொங்கலுக்கு. மலையாளத்தில் எந்த படமும் சொல்லிக்கிற மாதிரி கிடையாது. அதை தாண்டி ஹிந்தியில் இன்னைக்கு ஃப்ரைடேன்றதுனால ஒரு 4-5 படங்கள் வந்திருக்கு. ஸோ மாட்டு பொங்கல்ட்டு அதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியாது, அவங்க ஃப்ரைடே கணக்கில் விட்டாங்க. அதனால பொங்கல் செலிப்ரேஷனில் வந்த படங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 8 படங்கள் தான். இந்த 8 படங்களோட ஹிட் ஆர் ஃபிளாப் அண்ட் அந்த படங்களோட நிறைய விமர்சனம்லாம் பேசிட்டோம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி பொங்கலை சொல்லி நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.